வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் ஜோதிடமும் யூடியூப் சேனலின் சனி பெயர்ச்சி பலன்களோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஜோதிட ஆச்சாரியா கோவை ரேவதி. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். சனி பகவானின் பொது பலன்களை பார்ப்போம். கடக ராசி நேயர்களே, இதுவரைக்கும் அஷ்டம சாணத்துல அமர்ந்து வாழ்க்கையின் அனைத்து கஷ்ட நஷ்டங்களையும் துன்பங்களையும் ஏராளமா வாரி வழங்கிய சனி பகவான் தற்சமயத்துல உங்க ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. இதனால உத்தியோகத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள், இடைஞ்சல்கள் நீங்கி சுமூகமான நிலை உருவாகும். சனி பகவான் உங்க ராசிக்கு மூணு ஆறு பதினொன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானங்களை பார்வையிடுவதால உத்தியோகத்துல இடமாற்றம் உண்டு. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் மந்த நிலை ஏற்பட்டாலும் கூட உறுதியா அந்த விஷயத்துல நீங்க முயற்சி செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடியதாகவே அமைஞ்சிருக்கும். உணவு பழக்க வழக்கங்கள், உடல் நலன் சார்ந்த விஷயங்களை கவனம் எடுத்துக்கிறது அவசியம். அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கவனம் அளிக்க வேண்டியது அவசியம். சகோதர உறவுகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வரும். எனவே மனசாபங்கள் ஏற்படாதபடி நடந்து கொள்வது சிறப்பு. தொழிற்கல்வி சம்பந்தமான படிப்புகளை படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு யோகமான காலமாக அமையக்கூடியதாக இந்த சனிப்பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. கடன், வழக்கு போன்ற விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். தீராத நோய்களுக்கு இந்த காலகட்டத்துல சரியான தீர்வும் மருத்துவ சிகிச்சையும் கிடைக்கும். மனைவியால ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஜனனகால ஜாதகத்துல ராகு உங்களுக்கு யோகமான அமைப்புல இருந்தாருன்னு சொன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் எதிர்பாராத திடீர் வரவுகளும் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய வரவு அதிக அளவில் இருக்கும். மொத்தத்துல கடக ராசி நேயர்களுக்கு நினைத்தது நிறைவேறக்கூடிய பொன்னான காலமாக இந்த சனிப்பெயர்ச்சி அமைந்திருக்கு. மேலும் வழிபாடுகளும் பரிகாரங்களும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜீவசமாதி வழிபாடு, சித்தர் வழிபாடு செய்வது சிறப்பானதாக இருக்கும். அதுவும் குறிப்பா உழவார பணி செய்வதால இவருடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த முன்னேற்றங்களை பார்க்க முடியும். திங்கட்கிழமை தோறும் விநாயகர் பெருமானுக்கு நீரூற்றி தீப வழிபாடு செய்வது சிறப்பு. முதியோர்களுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் உணவும் தண்ணீரும் தானம் தருவது சிறப்பானதாக அமையும். மேலும் பதிகங்களே பரிகாரம் அப்படிங்கிற தலைப்புல கோளாறு பதிகம் பாடலும் நளன் தமயந்தி கதையும் படிப்பதாலும் கேட்பதாலும் சனி பகவானுடைய தாக்கம் வெகுவாக குறையும். இது சனி பெயர்ச்சியின் பொது பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய துல்லியமான பலன்களை அறிய ஜாதகம் பார்க்க எழுத திருமண பொருத்தம், சோழி பிரசனம், கடிகார பிரசனம், தாம்பூல பிரசனம், ஜோதிட பயிற்சி வகுப்புகள் இது சம்பந்தமாக தொடர்பு கொள்வதற்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற சிறப்பு பதிவுகளை தொடர்ந்து பெற நமது ஆன்மீகமும் ஜோதிடமும் ட்ரிபிள் ஃபைவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து சிம்மராசி பலன்களோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும்.